இழிவுபடுத்துவது. அதே மாதிரி யாராவது ஒருத்தவன் மேலே, ஒரு பெண் மேலே வந்து ஒருத்தவன் அவதூறு சொல்கிறான், என்னுடைய மனைவி வந்து இவ சரியில்லை என்று சொல்வதாக இருந்தால் அந்த பெண்ணை எப்படி வந்து டீல் பண்ணணும் என்பதற்கு ரொம்ப அருவருப்பான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து படிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களாக அது இருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணு வந்து திருமணம், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தவனையும் கல்யாணம் பண்ணவன் வந்து கன்னியா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதற்கு பாதிரியார் இடத்துல போய் டெஸ்ட் பண்ணுங்க என்று பைபிள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜீரணிக்கவே முடியாது. எந்த பெண்ணாலும் ஜீரணிக்க முடியாது. ஒருவனுக்கு கட்டளை தண்டனை கொடுக்கும்போது கூட நீ வந்து இன்னொரு ஒருத்தவனுடைய மனைவியோடு நீ உடல் உறவு கொண்டு விபச்சாரம் பண்ணி இருக்கிற, இருட்டில் நீ பண்ண, அதனால அடுத்தவன் வந்து உன்னுடைய மனைவியை சூரிய வெளிச்சத்துல செய்வான், விபச்சாரம் பண்ணுவான் என்று அந்த பெண் அதுல என்ன ரோல் இருக்கு அவளுக்கு? இவன் விபச்சாரம் பண்ணான்னா இவன் தானே அதுக்கு தண்டனை அனுபவிக்கணும். நான் விபச்சாரம் பண்ணா நான் தண்டனை அனுபவிக்காம என்னுடைய மனைவி இன்னொரு என்று சொல்லி இப்படி சொல்லக்கூடியதா கர்த்தர் கட்டளையிட்டார் என்று இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து பெண்களை இழிவுபடுத்துறது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் எந்த இயேசு வந்து அதை சரி செய்ய வந்தார் என்று நீங்கள் நம்புகின்றீர்களோ அவரை இழிவுபடுத்தி பேசியிருக்காரா இல்லையா? மத்தேயுல வரக்கூடியதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டினேன். அந்த எனக்காக இறங்கும் என்று கானானிய தேசத்து பெண்மணி சொல்லும் பொழுது அவன் வந்து நாய் என்று தன்னை ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறம் தான் நீ சொன்ன வார்த்தை நிமித்தம் உனக்கு சரியாகட்டும் என்று தான் சொல்கின்றார். அப்ப பெண்களை இழிவுபடுத்துறது அவரும் அந்த மாதிரியான விஷயங்களை செய்திருக்கிறார் எனும் பொழுது மனுஷனாக வந்து கடவுளே மனுஷனாக வந்து இவன் நடக்கலையே, நீங்க சொன்ன நோக்கம் நிறைவேறவில்லையே. அது ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்து கடைசியா என்னன்னா, நீ என்று இன்று என்னோடு பரதேசத்தில் இருப்பாய் என்று இயேசு சொன்னதை வைத்து அவர் வந்து கடைசியா இந்த மாதிரி சொன்னாருன்னு சொல்றீங்க. இது ரெண்டாவது தான் நீங்களே சொல்லிட்டீங்க. இரண்டாவதாக சொன்னதுதான் அது. கடைசியா சொன்னது எது? அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இதுதான் அவருடைய கடைசி வார்த்தையாக இருந்தது. அப்ப கடைசி வார்த்தை என்னவோ அதைத்தான் ஒரு ஆளுடைய வாக்கு மூலமாக எடுக்க முடியும். இப்ப நீங்க எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, இப்ப நான் சொல்றேன், இப்ப நான் பேசுனது எல்லாம் தெரியாதனமா பேசிட்டேன், இவ்வளவு நேரம் உங்க முன்னாடி பேசுனது எல்லாம் 3 மணி நேரம் நான் பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், நான் வந்து இந்த மாதிரி இறைவன் ஒரே இறைவன்றதை நான் வணங்கலைன்னு இப்ப நான் சொன்னேன்னு வைங்க, நான் பேசுனது முதல்ல பேசுனது நிற்குமா, கடைசி பேசுனது நிற்குமா? கடைசி பேசுனது தான் நிற்கும். அப்படின்னும் பொழுது நான் வந்து மறுத்துக்கிட்டே இருக்கேன், என் மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகின்றது, நீ திருடி விட்டாயின்னு மறுத்துக்கிட்டே இருக்கிறேன். இல்லை அது இல்லை, நான் இங்கே வந்தேன் அங்கே வந்தேன்னு ஒரு 1000 காலம் நான் சொல்றேன். கடைசியில் என்ன செய்யறேன்? ஆமாம் கரெக்டு தான், நான் தான் அந்த இதை கொள்ளையடிச்சவன் சொல்லிட்டேன்னு வைங்க. முன்னாடி சொன்னது நிற்குமா, பின்னாடி சொன்னது நிற்குமா? கடைசி என்ன சொன்னா அதுதானே நிற்கும். அப்போ வந்து நான் வந்து உங்களை மறைத்து விட்டு இவர்கள் என்னவென்று செய்யாத அறியாததாக அறியாமல் இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று சொன்னாருன்னா, சொல்லிட்டு கடைசியில் என்ன சொன்னாரு? ஏன் என்னை கைவிட்டீர்? அப்போ வந்து தேவன் கர்த்தர் வந்து துன்மார்க்கனை கைவிடுவதில்லை என்று சொல்லி சங்கீதம் சொல்கின்றது. அப்போ வந்து இவர் வந்து அந்த மாதிரியான சரியான ஒரு நிலையில இல்லை என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கின்றதுன்னு நாங்கள் சொல்லும் பொழுது பைபிள்ல இருந்தா நாங்கள் எடுத்து காட்டுறோம். அப்ப இயேசு சொன்ன கடைசி வார்த்தையை வந்து நீங்க அதுக்கு முந்தின உள்ள வார்த்தையை வச்சு நியாயப்படுத்த முடியாது என்பதையும் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். சகோதரர் கடைசியாக முடிச்சிருவாங்க.
சகோதரர்களே, ஒரு அருமையான கலந்தாய்வு. நாங்கள் இதுவரை பல கிறிஸ்துவ சகோதரர்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் உங்களை மாதிரி ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை அவங்களை சந்திக்கலை. ஏன்னா வர்றவங்கெல்லாம் எங்கள்கிட்ட உங்க Quran இறைவேதம் தானா எங்களை நிரூபிக்க முடியுமா அப்படிம்பாங்க. அல்லது பைபிளில் வந்து தப்பு இருக்குங்கிறீங்களே, எங்கே தப்பு இருக்குன்னு காட்ட முடியுமா, நாங்கள் சரின்னு நிரூபிப்போம் அப்படி சவாலாக தான் எங்கள்கிட்ட வருவாங்க. மோதல் போக்கோடு தான் எங்கள்கிட்ட அணுகுவாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் தான் கலந்தாய்வாக நம்ம செய்யணும், கலந்துரையாடல் செய்யணும் அப்படின்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் நம்ம பார்த்து பேசுனதில் எனக்கு உங்கள்கிட்ட ஒரு குறை தான் எனக்கு இருக்கிறதாக தெரியுது. அதுக்கு மேலே அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி, இந்த பரதேசத்தில் இருப்போம்னு சொல்லிட்டு ரெண்டாவது வார்த்தையாக சொன்னார்ல, அதில் கூட போய் தவறாக தான் சொல்லப்பட்டிருக்குது. அன்றைய தினம் அவர் பரதேசத்தில் இல்லையே, அன்றைய தினம் அவர் இல்லையே,
இன்று
அன்று அது 3 நாள் கழித்து தான் இருந்தார்.
சரிங்களா? இயேசு வந்து தேவனுடைய குமாரன். அது வந்து யோவான் 3:16 சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
சகோதரரே, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ரோமர் 5:5 சொல்லுது.
அந்த தன்னுடைய ஒரே பேரானு சொன்னீங்கல்ல, அது அந்த இதுல மூல நூலோட ஒப்பிட்டு வந்த புது பின்னால உள்ளதெல்லாம் இல்லை.
பின்னாடி சேர்த்தது
சரி, அப்புறம் ரோமர் 5:8 சொல்லுது.
நீங்க சொன்னீங்கல்ல, அது சொன்னீங்கல்ல, சொன்னாங்க, அது பழைய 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 பிரதிகள் அதெல்லாம், அந்த ஒரே பேருங்கிற வார்த்தை கிடையாது.
ஒரு நிமிஷம். இயேசு வந்து ரெண்டு தன்மை உள்ளவர், மனித தன்மை உள்ளவர், தெய்வீக தன்மை உள்ளவர்.
சொல்லுங்க.
100க்கு 100 2%. சரிங்களா? அவர் வந்து ஏன் தெய்வ தன்மை உள்ளவர்னா, அவர் குருடனை பார்க்க செய்தார், முடவனை நடக்க செய்தார், குஷ்டரோகத்தோடு சுகப்படுத்தினார். இதெல்லாம் தெய்வீக தன்மை. மனித தன்மை நீங்க சொன்னீங்களே, அவர் பசியா இருந்தார், அவர் அழுதார், இதெல்லாம் மனுஷனுக்குள்ள சுபாவம். ஆகவே ரெண்டு தன்மை உள்ளவர் கடவுள். சரிங்களா? ஏசாமி இந்த உலகத்துல மனுஷனை பிறந்தது எதற்குன்னு கேட்டா, நம்முடைய பாவங்களுக்காக மரிப்பதற்காக தான் பிறந்தார். அதான் வேத வாக்கியம் அப்படின்னு தான் சொல்லுது. வேத வாக்கியங்கள்லாம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், வேத வாக்கியம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு தான் என்ன பண்ணிருக்கு சொல்லியிருக்குது. அவர் மரிப்பார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுவார் அப்படிங்கிறது வேத வாக்கியம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வாக்கியத்தின்படி இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், காட்சி அளித்தார். சரிங்களா? அவருக்குள் எல்லா தன்மையும் காணப்பட்டது, தெய்வீக தன்மையும் மனித தன்மையும் காணப்பட்டது.
குறுக்கிட்டாரு.
சார்
இல்ல, அதாவது மோசேயுடைய ஒரு நிமிஷம், சப்ஜெக்ட் இல்லைண்ணே, அவரு கடவுள் சொல்ல முடியாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டாவது வார்த்தை வந்து பரதேசியில் இருப்பாய் இருந்தது. ஆனால் வந்து நாலாவது வார்த்தையில வந்து ஏன் என்னை கைவிட்டார்? ஆனால் ரெண்டாவது வார்த்தையோட நாலாவது வார்த்தை இறுதியான வார்த்தை, அதுதான் வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் என்னன்னு சொன்னீங்க. ஆனால் நாலாவது வார்த்தையை விட ஏழாவது வார்த்தையில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், பிதாவே என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். அப்போ ஒரு மரண வாக்கு மூலம் வந்து இந்த ரெண்டாவது வாக்குறுதி அல்ல, அதாவது நாலாவது வார்த்தை தான் இறுதியான வார்த்தை அல்ல, அது ஏழாவது வார்த்தை தான் இறுதியான ஒரு வார்த்தை.
வேற வழி இல்லாம நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஆகும்.
மரண வாக்கு மூலம் வந்து ஏன் என்னை கைவிட்டீர் என்றல்ல, என் ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்படைக்கிறேன், பிதாவின் சித்தத்தின்படி நான் வந்தேன், நான் மறுபடியும் அங்கு செல்லுகிறேன் என்ற ஒரு பதிவு அந்த இடத்துல இருக்கிறது.
என்னைய கைவிட்டீங்க.
அதே போல் இன்னொன்று ஒன்று, கானானிய பெண்ணுடைய வார்த்தையின்படி அவர் செய்யவில்லை. அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அம்மா உன் நம்பிக்கை பெரியது, உன்னுடைய நம்பிக்கை வலியது, உன்னுடைய விசுவாசம் பெரியது, மற்றவர்களை காட்டிலும் நான் உன்னை கனப்படுத்துகிறேன், அம்மா உன் நம்பிக்கை பெரியது, உன் நம்பிக்கையின்படி உனக்கு நான் செய்கிறேன் என்ற ஒரு காரியம் வருகிறது. அதை நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார் முடிக்கிறதா?
இப்பப்பகுதியிலும் விவாதம் சிறப்பாக நடந்தது. நீங்களும் அதை கன்க்ளூட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால் நண்பர்கள், நிறைய கேள்விகள் உங்கள் மனதில் இருக்குது.
கணக்கு இல்லை சார்.
அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க.
சரி.
சார் முடிச்சுக்கோ. இதில் வந்து இன்று நான் பரதேசத்தில் இருப்பேன்னு சொன்னார்ல, அன்று அவர் இல்லை, 3 நாள் கழித்து தான் இருந்ததாக உங்கள் வேதம் சொல்கிறது. அன்று அவர் இல்லைங்கிறதே பொய்யாகிறது. அதே மாதிரி சகோதரர் சொன்னார், ஏழாவது வார்த்தையை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். ஏழாவது வார்த்தை என்ன சொன்னார்? இன்று என்னுடைய ஆவியை உம்மிடத்தில் ஒப்படைத்தேன். அவர் சொல்லாட்டாலும் ஒப்படைத்து ஆயிருமே, அவர் என்ன சொல்ல வேண்டியிருக்கு அதில்? அவர் சொல்லாவிட்டாலும் அதுதான் நடந்தது. இது வந்து வாக்குமூலம் கிடையாது, அது இயலாமை, இயலாமையை தான் கொடுக்குது. சகோதரர் சொன்னாங்க, அவர் 100% கடவுளாகவும் 100% மனிதனாகவும் இருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் சகோதரர் அவனுடைய நம்பிக்கையை தான் இன்னொரு பேராசிரியர் கேள்வியாக கேட்டாங்க. மனித தன்மையாக, அதாவது கடவுளாக இருந்தவர் மனித குறுக்கீடுங்க எங்கே இருந்தது? உங்களுடைய முஸ்லீம்களுடைய நம்பிக்கை கடவுள் கடவுளாக இருக்கிறார், மனிதன் மனிதனாக இருக்கிறான், அங்க மேல உட்கார்ந்துட்டு உத்தரவு போடுறார். இதுல மனிதனுடைய குறுக்கீடு எங்கே இருக்கிறது? ஆனா எங்களுடைய நம்பிக்கையிலே கடவுள் மேலே இருக்கிறார், கீழே மனிதன் இருக்கிறான், ரெண்டு பேருக்கும் இடையில் பாலமாக கடவுள் மனிதனாக பிறந்து வருகிறார். மனித குறுக்கீடு இருக்கிறது உங்களுடைய மதத்தில் இல்லையேன்னு தான் பேராசிரியர் கேட்டாங்க. அதை தான் அவரும் விளக்கம் சொன்னார். கடவுளை கடவுளாக பார்க்க வேண்டும். கடவுளை நீங்கள் எவ்வாறு விரும்புகிறீர்களோ அப்படி பார்க்காதீங்க, அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி பார்க்க வேண்டும். உங்க மனசுல சில ஆசைகளை வைத்துக் கொண்டு இப்படி இருக்க வேண்டும் நினைக்காதீங்க கடவுளை. அப்படி செய்வதனால்தான் கடவுளை நீங்கள் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள்.
அவர் சொன்ன மாதிரி ஆடாக மாற வேண்டும் என்றால், ஆட்டுக்குட்டியுடைய உணர்வுகளை எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்றால் அவர் வந்து கடவுளாக இருக்கிறதுக்கு உணர்ந்திருப்பார். அவர் ஆடாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தத்துவத்தை நாம் மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். நம்ம பகுத்தறிவே சொல்லும், விபச்சாரிகளுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும், அவருடைய வாழ்க்கை செழிப்படைய வேண்டும், விபச்சாரத்தை விட்டு விட்டு வெளியே வர வேண்டும், அவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் நம்ம ஆசைப்பட்டு அவர்கள் உழைப்பதாக இருந்தால் நம்மளும் விபச்சாரியா மாறணுமா? அப்போ நம்ம சொல்லுவோமா? நம்முடைய பகுத்தறிவை ஏற்றுக்கொள்ளாது. இது எப்படி கடவுளுக்கு இந்த இதை சொல்லுவீங்க? அதே மாதிரி இந்த பைபிள்ல நிறைய இடைச்சொற்கள் சேர்ந்து விட்டது நம்மளே நம்புறீங்க. அப்ப நம்ப அந்த இடைச்சொற்களை சரி பண்ணுவதற்கு தான் இந்த சித்தாந்தத்தை நீங்கள் சொல்றீங்க. இது இறைவனுடைய வார்த்தையில் உங்களுடைய வேதத்தில் உள்ள வார்த்தை இல்லை. அவர் 100% கடவுளாகவும் 100% மனிதனாகவும் இருந்தாருங்கிறது வேதம் சொல்ல வார்த்தை இல்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம், அந்த தவறுகளை சரி செய்வதற்காக நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கம். தவறாக இருந்தால் தவறுன்னு சொல்லிட்டு போயிருவோம். அதற்காக கடவுளை கொச்சைப்படுத்த வேண்டாம். ஒரே நேரத்தில் கடவுளாகவும் மனிதனாகவும் ஒருவர் எப்படி இருக்க முடியும்? அவர் நீங்க என்ன செஞ்சிடறீங்க? அவர் அழுதாருங்கும் போது மனிதனாக இருந்தாருங்கிறீங்க, அற்புதம் செய்யும் போது கடவுளுங்கிறீங்க. எப்போது அவர் மனிதனாக இருந்தார், எப்போது கடவுளாக இருந்தால்? 100% கடவுளாகவும் 100% மனிதனாகவும் ஒரு ஆள் எவ்வாறு இருக்க முடியும்? அது ரெட்டை வேடம் போடுறதாக ஆகும். இங்க என்ன நாங்க சொல்றோம்னா, கடவுளை கடவுளாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர உங்களுடைய மனோ இச்சைகளை, உங்களுடைய ஆசைகளை வந்து கடவுள்கிட்ட போடாதீங்க. இப்படிதான் கடவுள் இருக்கணும், இப்படிதான் நான் கடவுளை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா தான் நீங்க தவறான வழியில போயிருவீங்க. இதைத்தான் அல்லாஹ் Quran இலே சொல்லும் போது சொல்கிறான், சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்ரிஃபூன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அதை என்ன சொல்றான்டா, கண்ணியத்தின் அதிபதியாக உமது இறைவன் அவர்கள் சொல்வதை விட்டும் தூய்மையானவன். நீங்க என்ன இறைவனுக்குள்ள சில பண்புகளை சொல்லிவிட்டு இந்த மாதிரி உடையவன் தான் இறைவன், இவர்கள் இவ்வாறு இருக்க வேண்டும் அவ்வாறு இருக்க வேண்டும் சொல்றாங்களே, அப்படியெல்லாம் இறைவன் இல்லை, அவன் அதை விட்டும் தூய்மையானவன் அப்படின்னு சொல்றான். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் வைக்கிறேன். இறைவன் உன்னதமானவன், அதை நீங்களும் சொல்றீங்க. இறைவன் மிகப்பெரியவன், நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள். அவனுக்குத்தான் எல்லா புகழும், நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள். அதே நேரத்தில் அவன் குறை ஏதும் இல்லாதவன் சேர்த்து நம்புங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு, அவனுக்கு குறை ஏதும் இல்லைன்னு நாங்கள் சேர்த்து நம்புறோம். நீங்க குறைகளையும் ஏற்றுக்கொண்டு அது மனிதனாக இருக்கும்போது இப்படி நடக்கும், கடவுளாக இருக்கும்போது இருக்காதுன்னு சொல்லி மாத்திக்கிறீங்க. நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது, இறைவனை நம்பும் போது குறைகள் இல்லாதவனாக அவனை நம்புங்கள், இறைவனை இறைவனாக நம்புங்கள். உங்களுடைய மனசு எப்படி இறைவன் இருக்க வேண்டும் என்று நம்பி விரும்புகிறதோ அப்படி இறைவன் இருக்க வேண்டும் நினைக்காதீங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் இறைவன் இருக்குன்னு நினைக்காதீங்க. இறைவன் எப்படி இருக்கிறானோ அதை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நாங்க சொல்றோம். இந்த ஒரு கோரிக்கையோடு எங்களுடைய இந்த உரையை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.
நமக்கு எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய நேரான வழியை காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த அமர்வை முடிக்கிறோம். இவ்வளவு நேரம் நம்ம உள்ளத்திற்கு ஒரு சுவையான கருத்துக்கள் பரிமாற்றம் இருந்தது போது நாக்குக்கும் உணவு காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் எங்களுடைய விருந்தாளிகளாக வந்திருக்கிறீங்க. விருந்தாளியை உபச்சரிப்பதும் மனித நேயத்தில் உள்ளது. அதை Islam ரொம்ப வலியுறுத்துது. விருந்தாளிக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை எல்லாம் Islam கற்றுக் கொடுத்திருக்கிறது. நீங்கள் எங்களுடைய விருந்தாளிகளாக வந்திருக்கிறீர்கள். வந்து நீங்கள் உணவு எங்களோட பருந்து உணவிலும் பங்கு கொண்டு செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
Tamil Nadu Thowheedh ஜமாத் சார்பில் மதுரை அரசரடி இறையியல் கல்லூரி பயிற்சியாளர்களுக்கான ஒரு ஓரிரை கோட்பாடு அதை குறித்ததான ஒரு கலந்துரையாடலுக்கு நமது ஆதம்பாய் அவர்களை கேட்டு அனுமதி கேட்கும் பொழுது, ஆனாலும் அதற்கான ஒரு சரியான தளம் இன்று அமைந்ததாக நான் கருதுகிறேன். ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு அருமையான பிளாட்ஃபார்மை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஒரு நல்ல உரையாடல். நான் கூட ஒரு வாத்தியார் உரையாடலுக்கு ஒரு சின்ன ரை போடுவேன். இது இல்லை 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 இல்லை, இந்த ரைக்கு பேர் என்னன்னா உறவு.
தப்பா போட்டேன்.
இதுக்கு அர்த்தம் இந்த நம்ம வந்து இப்போ உறவாக நம்ம உரையாடல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
உறவாடல்.
இப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Islam தின் ஓரிரை கோட்பாடு, Islam தின் உயர்ந்த தத்துவங்கள், மார்க்க வழிகள், நாங்கள் Islam த்தை பார்த்த பார்வையிலிருந்து எங்களுக்கு அதை விளக்கி காண்பித்த பாங்கு, உங்களுடைய சொல்லாட்சி திறன், இவை எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து வியக்கின்றோம். இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். இதற்காக ஒழுங்கு செய்த நல்ல கருத்துக்களை வழங்கின உங்கள் அனைவருக்கும் இறைவனின் நாமத்தினாலே நன்றியையும் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொள்ளுகின்றோம். தொடர்ந்து நம்முடைய உறவு சுமூகமாகவும் நல்வழியிலும் நடந்து இந்த இறை சொர்க்கத்தை அடைவதற்கான பயணத்திலே நாம் சிறப்புடன் சென்று எல்லோரும் அந்த பாக்கியத்தை அடைய இறைவன் நமக்கு அருள் செய்யட்டும். உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவரின் சார்பான உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. உங்களுடைய உணவிற்கும் கூட அப்படியே உங்களுடைய.
الله أكبر الله.